எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, யார் ஒருவர் பொறாமை கொண்ட நெஞ்சத்தோடு இருக்கிறாரோ அவருடைய ஆக்கமும் அவருடைய வளர்ச்சியும் பொறாமை இல்லாத நல்லவனுடைய கேடும் ஆராயப்பட வேண்டிய ஒன்றுன்னு சொல்றார். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பொறாமை கொண்டவன் விரைவில் அழிவான். பொறாமை இல்லாத அந்த நல்லவன் கஷ்டத்துல இருந்தாலும் கூட அவன் ஒருபோதும் அழிய மாட்டான் அப்படின்னு ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடம் நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் பொறாமை கொண்ட நெஞ்சத்தோடு இருக்காதீர்கள், பொறாமை கொள்ளாதிருங்கள் என்று சொல்லி பழகணுங்க. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. Mohideen BASHA. நன்றி.